வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து ரைட் இஷ்யூ இப்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த ரைட் இஷ்யூனா என்ன, அதுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணி நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறது, அப்படி அந்த ரைட் இஷ்யூ நமக்கு வேண்டான்னா அதை எப்படி செல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சவுத் இந்தியன் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு ஷேர் வச்சுருப்பாங்க. அதை கொஞ்சம் அதிகமாக்குறதுக்கு தான் இந்த ரைட் இஷ்யூவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. இந்த ரைட் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த ஷேர் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இது எலிஜிபிளாக இருக்கும். அதாவது நாலு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேர் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு நாற்பது ஷேர் இருக்குன்னா நீங்கள் இந்த ரைட் இஷ்யூவில் ஒரு பத்து ஷேர் வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆல்ரெடி சவுத் இந்தியன் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு முன்னாடி முப்பத்தி ஆறு ரூபாயில் ட்ரேடிங் ஆகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இவங்க ஒரு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ரைட் இஷ்யூ மூலியமாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஷேர் இருக்கோ ஒன் is to four ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட்டில் ஆல்ரெடி உங்களுக்கு எவ்வளோ ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஷோ பண்ணிட்டு இருப்பாங்க. அது என் டிமேட் அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி தான் காட்டிட்டு இருக்கு. உங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்ஸ் உங்களுக்கு இந்த ஷேர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆஃப் ஆஃப்லைன் மூலியமாக அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக இதுக்கான பேமெண்ட்டை அப்ளை பண்ணி நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணி வச்சுக்கலாம். பிளாக் பண்ணிக்கிட்டீங்களா மார்ச் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆயிரும். முதல்ல இந்த ரைட் இஷ்யூக்கு ஆஃப்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இந்த ஷேர் நீங்கள் சவுத் இந்தியன் பேங்க் ஷேர் வாங்கியிருப்பீங்க தெரியுமா, உங்கள் எல்லாருக்குமே இமெயில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் இமெயிலை ஓப்பன் பண்ணி அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த பேஜை ஓப்பன் பண்ணுங்க. அந்த ரைட் இஷ்யூ நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க வேண்டிய அப்ளிகேஷன் ஃபார்ம் என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியலாக ஓப்பன் ஆகுதுன்னா மார்ச் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஓப்பன் ஆகும். லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலு வரையும் இந்த ரைட் இஷ்யூக்கு நீங்கள் அப்ளை பண்ணி அந்த ஷேர் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இஷ்யூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது மார்ச் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் ஆஃப்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த பிடிஎஃப் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா சில டீட்டெயிலாக இன்ஸ்ட்ரக்ஷன் அதை பற்றி டீட்டெயில் எல்லாமே கொடுத்துப்பாங்க. கொஞ்சம் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு இந்த பேஜுக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா உங்கள் நேம் கேட்டிருப்பாங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. உங்கள் செகண்ட் அப்ளிகன்ட் தேர்ட் அப்ளிகன்ட் யாரும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா விட்டுலாம், பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க, இதில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு நபராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் மட்டும் கொடுத்தா போதும். நீங்கள் செகண்ட் பார்ட்னர் தேர்ட் பார்ட்னர் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா விட்டுருங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெசிடென்சியா இல்லை நான் ரெசிடென்சியா கேட்டிருப்பாங்க. அது என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் டெபாசிட்டரி அக்கௌண்ட் டீட்டெயில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கிளைண்ட் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல்ல பதிஞ்சிருக்கீங்களா இல்லை சிடிஎஸ்எல்ல பதிஞ்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி இவங்களே கொடுத்துட்டாங்க. நீங்கள் எத்தனை ஷேர் வச்சுருக்கீங்களோ அது இன்ட்டு இருபத்தி ரெண்டு ரூபா போட்டு அதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அமௌண்ட்டில் எழுதணும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேர்டில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ ரூபா பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அமௌண்ட் பிளாக் பண்ணுறீங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பிளாக் லெட்டரில் லெட்டர்லேயும் கொடுத்துருங்க, வேர்டுலையும் இதில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்களோட ஃபுல் அக்கௌண்ட் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருங்க. அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அட்ரஸ், உங்களோட பேங்க் எங்கே இருக்குமோ அந்த பேங்க்கோட அட்ரஸ் இதில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சிக்னேச்சர் கேட்டிருப்பாங்க, உங்கள் சிக்னேச்சரை கொடுத்துருங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் போட வேண்டியது இருக்கும், போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் சைடில் ஃபில் பண்ண வேண்டிய காலம். அவங்க இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிவிட்டு ரிசீட் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே ஆஃப்லைன் மெத்தட் மூலிமா இந்த ஷேரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்ட் பண்ண ஷேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் உங்களை அவங்க கிரெடிட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ப்ரோ ஆன்லைன் மூலமாக எப்படி பண்ணுறது அதை சொல்லுங்கள், நான் பேங்க்லாம் போய் அலைய முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பீங்க. அதுக்கு முதல்ல உங்ககிட்ட இன்டர்நெட் பேங்கிங் கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்களோ அதுக்கான இன்டர்நெட் பேங்கிங்குள்ள பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். அதுக்கான இன்டர்நெட் பேங்கிங்கான பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே நிறைய விதமான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர், எடிட் ப்ரொஃபைல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில் பேமெண்ட், அதுக்கப்புறம் டேக்ஸ் பேமெண்ட், அதுக்கப்புறம் ஐஓபி கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டி ரிசிப்ட் பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ, ஏஎஸ்பிஏ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதுக்கான இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணி இந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி அந்த பேஜுக்குள்ளே நீங்கள் வந்துடுங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஐஓ, ஐபிஓ, ஏஎஸ்பிஏ அப்படிங்கிறத நினச்சி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, e trading facility available, click I O B, personal banking, deposit service, trading equity அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் பேஜுக்குள்ளேயே வரும். இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா create a new A S B A profile அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் டெபாசிட்டரியோட நேம் கேட்டிருப்பாங்க. உங்கள் நேம் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல்ல இருக்கா சிடிஎஸ்எல்ல இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெபாசிட்டர் ஐடி அந்த கேட்டிருப்பாங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் கிளைண்ட் ஐடி கேட்டிருப்பாங்க, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் டிமேட் அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருக்க ஒரு அக்கௌண்ட் நம்பர், அதுக்கப்புறம் அதுக்கான ஏசி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, எஸ்பி அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எஸ்பி அக்கௌண்ட், நீங்கள் எந்த அக்கௌண்ட்டை டிமேட் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு ப்ரொசீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் மட்டும் போதும், உங்களோட டிமேட் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங்கோட லிங்க் ஆயிரும். டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் சிடிஎஸ்எல்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னா என்டிஎஸ்எல்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் தெரியல, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. உங்களோட டிமேட் அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பதினாறு டிஜிட் இருந்துச்சுன்னா சிடிஎஸ்எல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கீங்க. இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டிஜிட் இருந்ததுன்னா என்டிஎஸ்எல்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க. இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இதில் அப்ளை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னோட என்னோட டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டேன். கொடுத்து முடிச்சுட்டு ப்ரொசீட் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த பேஜ் கொஞ்ச நேரம் லோடிங் ஆகும். லோடிங் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. எஸ் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி வருது. ஜஸ்ட் கிளிக் பண்ணி அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் பேன் கார்டு நம்பரு, என்னோட நேம், இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் நேம் என்ன, உங்களோட நேம் என்ன, அதுக்கப்புறம் உங்கள் டே அக்கௌண்ட் நம்பர் என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டெபாசிட் நேம் என்ன, பெனிஃபிரியோட அக்கௌண்ட் நம்பர், அதாவது டிமேட் அக்கௌண்ட் நம்பர் என்ன, பேன் கார்டு நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாகவே ஒன்று காட்டுறாங்க. இதில் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணுறீங்களா, எல்லாமே கரெக்டு தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாமே ஒன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பின் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நெட் பேங்கிங் நீங்கள் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பின் கொடுத்துருப்பீங்க தெரியுமா, அந்த பின்னை அடித்து கன்ஃபார்ம் பண்ண சொல்கிறாங்க. ஜஸ்ட் அந்த பின்னை இதில் டைப் பண்ணி ப்ரொடியூசிங் ப்ரொசீடுங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நான் அந்த ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பின்னும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ப்ரொசீட் அப்படிங்க ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பீங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதை டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அப்ளை ஃபார் ஐபிஓன்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ப்ரொஃபைல் நேமை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. நான் ஏஞ்சல் ஒன் அப்படின்னு போட்டு என்னோட நேம் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் எல்லாமே காட்டுவாங்க. ஒன்ஸ் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி பார்த்து நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பிட்டர் டைப்புன்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைப்பில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரைட் இஷ்யூ அப்ளை பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸுங்கிறத கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூ டைப் இங்கே சைடில் வந்து கேட்டிருக்காங்க. இல்லை என்னென்ன கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா south indian bank இன்னும் அப்டேட் ஆகல. ஒன்ஸ் மார்ச் ஆறாம் தேதி அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அப்டேட் ஆகும். ஜஸ்ட் அப்டேட் ஆனதுக்கப்புறம் அந்த கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஷோ இப்படி ஒரு பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்கள் எத்தனை குவான்டிட்டி பிட் பண்ணுறீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக காட்டிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்கள் குவான்டிட்டி என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதிக்கு அப்புறம் இங்கே south Indian bank update பண்ணதுக்கப்புறம் டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் போடுவோம். நீங்கள் ஒன்ஸ் ரைட் இஷ்யூக்கு அப்ளை பண்ணி வாங்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி இந்த ஷே சவுத் இந்தியன் பேங்க்கோட ரைட் இஷ்யூ நீங்கள் வாங்க முடியும். ஒன்ஸ் இது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மீதி இருக்க டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.